ஓம் மகாகாளி தேவியே போற்றி போற்றி. ஓம் ஜிந்தா காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் தக்ஷணா காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் தாய் மகா காளி தேவி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் தலையால் அடித்து கொண்டேனே, நீ கேட்டாயா? நான் ஓடோடி வந்து உனக்கான வாக்குகளை கொடுத்தேனே, நீ கேட்டாயா? நான் ஓடோடி வந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருந்தேனே, நீ கேட்டாயா? யாருக்கோ வந்தது என்று என் வாக்கை என்று தள்ளிவிட்டு போனாயே, நான் என்ன செய்வேன்? என் பிள்ளையே, நான் உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்றுதானே உன் தாய் வந்து உன்னை ஓடோடி வந்து பார்த்தேன். எத்தனையோ பேர் நான் வரமாட்டேனா என்றும், என் வாக்குகள் அவர்களுக்கு கிடைத்து விடாதா என்றும், என்னோடு அவர்கள் இருந்துவிட மாட்டார்களா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார்களே. ஆனால் என் பிள்ளை, நீ கலங்கி கவலையோடு இருப்பாய் என்றுதானே உன்னை தேடி உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்றுதானே நான் உன்னை தேடி தேடி ஓடி வருகின்றேன். வந்து உனக்கு நடக்க இருப்பதையும் நடக்கப் போவதையும் உன்னிடத்தில் கூறி உன்னை எச்சரிக்கை செய்கின்றேனே. இதெல்லாம் எதற்கு? உன்னை நல்ல சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்றுதானே. அதனால் நீயே என்னை இத்தனை அலட்சியமாக இருக்கின்றாய் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என் தங்கமே. நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு இது உனக்கான வாக்கு என்று சுதாரித்து அதில் ஜாக்கிரதையாகவும் அதை சுதாரித்து நடந்து கொள்வாய் என்று நினைத்தேனே. உனக்கு வருவதெல்லாம் அந்த வழியிலேயே திருப்பி அனுப்பிவிடுவாய், எத்தனையோ ஏற்றுக்கொள்ள மாட்டாய் என்று நினைத்துதானே உன்னிடம் வந்து உன் தாய் இத்தனை நாளாக கூறிக்கொண்டிருந்தேன். உனக்கு இந்த தாய் தினமும் மாலையில் வந்து உனக்கு நடக்க இருப்பதை அறிந்து உன்னிடத்தில் வார்த்தைகளாக கொடுத்து கொண்டிருந்தேனே. ஆனால் நீ இப்படி என்னை அலட்சியப்படுத்தி விட்டாய், இது உனக்கு இல்லை என்று நினைத்து விட்டாயே என் தங்கமே. ஆனால் இத்தனை விரிவாகவும் நான் உனக்கு விளக்கமாகவும் சொன்னேனே, அது உனக்கு இல்லை என்று எண்ணி நீ இப்படி விழுந்து விட்டாயே, உனக்கான வலையில் சிக்கி விட்டாயே என் தங்கமே. நான் என்ன செய்வேன்?
உன்னை சுற்றி எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கின்றதே, நீ சற்று கவனமாக இருக்க வேண்டுமல்லவா? உன்னுடன் பிறந்த உன்னுடைய இரத்தமாக இருந்தால் கூட இப்பொழுது உனக்கு எதிரிலேயே உனக்கு எதிராக நின்று கொண்டிருக்கின்றதே. அது இந்த எதிரி உனக்கு துரோகிகளை உண்டாக்கி கொண்டிருக்கின்றதே என் குழந்தையே. ஆட்களை எல்லாம் தான் கையில் போட்டு கொண்டு என்று உன்னுடைய பலமுறை என்னிடத்தில் கூறிவிட்டேனே என் குழந்தையே. அதை கேட்டாயா? அதை உன் காது கொடுத்து கேட்டிருந்தால் உனக்கு இப்படி ஆகியிருக்குமா என் அன்பு பிள்ளையே? கேட்டாயா? இனி வருவது எல்லாம் எப்படி அனுபவிப்பாய் என்றுதானே நான் பயந்திருக்கின்றேன். அதை நினைத்து நான் பயந்து கொண்டு இங்கு நின்று கொண்டிருக்கின்றேனே என் குழந்தையே. பிள்ளையே, கவனமாக நீ இரு. கவனமாக இல்லாவிட்டால் உன்னை படுகுழியில் தள்ளி மூடிவிடுவார்கள் என்று எத்தனையோ முறை உன்னிடம் நான் கூறினேனே. அதை தெரிந்து நீ ஏன் இப்படி அலட்சியமாக இருந்தாய்? இந்த இந்த தாய் ஓடோடி வந்து உனக்கு வாக்குகளை கொடுக்கவும் ஏன் நீ இத்தனை அலட்சியமாக இருந்தாய் என் குழந்தையே? என்ன சொல்வது, என்ன செய்வது, எப்படி இதிலிருந்து உன்னை காப்பது என்று நான் திக்கிட்டு நின்று கொண்டிருக்கின்றேனே என் குழந்தையே. நான் சொல்வதை நீ கவனமாக கேட்டு இருந்தால் எதற்கு உனக்கு இப்படி நடந்திருக்குமா? இப்படி ஒரு ஒரு நாள் கூட உனக்கு நடந்துவிடக் கூடாது என்று உன் மீது உள்ள அக்கறையினால்தான் உன் தாய் உனக்கு கொண்டு வந்து இத்தனை நாளாக இதையெல்லாம் சேர்த்து கொண்டிருந்தேனே. உன்னை அதிலிருந்து காக்கத்தானே நான் உன்னுடைய வாக்குகளை உனக்கு கொடுத்து கொண்டிருந்தேனே. ஆனால் நீயோ நான் இப்பொழுது இந்த நிலையில் நின்று கொண்டிருக்க காரணமாக நீயேதான் இருக்கின்றாய் என் குழந்தையே. நான் இந்த நிலைக்கு நீ என்னை தள்ளிவிட்டாயே என் பிள்ளையே. ஆயிரம் முறை நான் உன்னிடத்தில் சொல்லியிருந்தேனே, ஆயிரம் முறை தலையால் அடித்து கொண்டு சொன்னேனே, உனக்கு செய்வினை இருக்கின்றது, அந்த செய்வினையை உன் வயிற்றில் உருண்டு கொண்டு இருக்கின்றது என்று எத்தனையோ விதமாக உன்னிடத்தில் பலமுறை கூறிக்கொண்டே இருந்தேனே. நான் என்ன செய்வேன் என் தங்கமே? என் தங்கமே, உன் வயிற்றில் உருண்டு கொண்டிருக்கும் அந்த செய்வினையை கரைக்கும் நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நான் உன்னோடு இருக்கும் பொழுதே நீ இத்தனை பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயே என்றால் அது கரைவதற்குள் நீ இன்னும் எத்தனை பாடுகளை அனுபவிக்க இருக்கின்றாயோ தெரியுமா? அலட்சியப்படுத்தி விடாதே என்று நான் உன்னிடம் எத்தனை முறையோ கூறினேனே, அலட்சியத்தோடு இருந்து விட்டாயே என் தங்கமே. நீ இப்போ அலட்சியத்தோடு இருந்து ஒரு காரியத்தை தொட்டு விட்டாயே. தொட்டால் நீ கெட்டு விடுவாய் என்று அறிந்துதான் அவர்கள் உன்னை அதை தொட வைத்துள்ளார்கள் என் குழந்தையே. உன்னை நீ கெட்டுவிட வேண்டும் என்றுதானே உன்னை தொட வைத்து விட்டார்கள் என் குழந்தையே. அவர்கள் அலட்சியத்தோடு இருக்காதே என்று உனக்கு நான் பலமுறை சொன்னேனே. அலட்சியத்தோடு இருந்ததால் உன் வாழ்க்கையில் இருந்து குழியில் விழுந்து விடுவாய் என்று உன்னிடம் பலமுறை சொன்னேனே நான். கவனத்தை இழந்து விடாதே, கவனத்தோடு இரு என்று பலமுறை உன்னிடம் நான் கூறினேனே. உன்னை சுற்றி பல சதிகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்று உன்னிடத்தில் எத்தனையோ முறை சொன்னேனே. நான் உனக்கு செய்வினைகள் செய்து விடலாம், இல்லை பில்லி சூனியம் செய்து விடலாம், ஏவல்களை அனுப்பி விடலாமா என்று எந்த நேரமும் இதை பற்றியே யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை விட பலம் மிகுந்தவர்களாகவும் சுறுசுறுப்பானவர்களாகவும் அவர்கள் இருக்கின்றார்களே என் தங்கமே. அதைவிட நீ இரண்டு மடங்காக இருக்க வேண்டுமல்லவா என் பிள்ளையே. சோர்ந்து சோர்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றாயே. சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே என்று பலமுறை உன்னிடம் சொல்லிக்கொண்டேதானே இருக்கின்றேன் என் தங்கமே. உன்னை இப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டார்களே என் குழந்தையே. உன்னை நீயே உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை நீயே பலப்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு நீயே தைரியத்தை சொல்லிக் கொள்ள வேண்டும். உனக்கு நீயே சக்திகளை வரவழைக்க வேண்டும் என் தங்கமே. அப்பொழுதுதான் உன்னை உன் குடும்பத்தையும் இந்த தீமைகளிலிருந்தும் இந்த தீயவர்களின் கண்களிலிருந்தும் நீ காப்பாற்றிக் கொள்ள முடியும் என் தங்கமே. உன்னை சுற்றி இருப்பவர்களெல்லாம் நல்லவர்கள் என்று மட்டும் என்றும் எண்ணிவிடாதே. உன்னை சுற்றி உன்னை எப்பொழுது குழியில் தள்ளிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் பலரும் உன்னிடம் பேசிக்கொண்டும் பழகி கொண்டும் இருக்கின்றார்கள் என் குழந்தையே. அலட்சியமாக சிறிது அளவு கூட காட்டிவிடாதே என் குழந்தையே. எதிர்நோக்கி எதிர்நோக்கி காத்திரு. எப்பொழுதும் எதிர்நோக்கி காத்திருந்தால் எதிலும் நீ விழுந்துவிட மாட்டாய். ஆரோக்கியமாக இரு என் தங்கமே. அயோக்கியக்காரர்கள் உன்னை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஜாக்கிரதையாக இரு.
அநியாயக்காரர்கள் உன்னை தொட காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என் தங்கமே. எதிரிகள் கூட மன்னித்து விடலாம், ஆனால் துரோகிகளை மன்னித்துவிடக் கூடாது என் பிள்ளையே. துரோகிகள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள், உன்னை சுற்றி அருகில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். எதிரிகள் உதவி கொண்டே இருக்கின்றார்கள். துரோகிகளிடம் நீ எப்பொழுதும் அளவாக இருந்து கொள் என் தங்கமே. துரோகிகள் என்றால் யார்? உன்னுடன் இருந்தே உன்னை குழியில் தள்ள திட்டம் தீட்டுபவர்கள்தான் துரோகிகள். உன்னிடம் நல்லவர் போன்ற வேடம் போட்டுக்கொண்டு உன்னுடைய எதிரிகளிடம் போய் இவன் இப்படி பண்ணு செய்ய கொண்டிருக்கின்றான் என்று நீ செய்வதையும் பண்ணுவதையும் எல்லாம் சொல்லி கொண்டே இருக்கின்றான் உனது துரோகி. நீ அவனிடமிருந்து ஜாக்கிரதையாக இரு என் தங்கமே. எனது பிள்ளை எப்பொழுதும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதே இந்த தாயின் எண்ணமாக இருக்கும். உனது பில்லி சூன்யம் ஏவல் தடுக்கவே உன் தாய் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். உனக்கு இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை அழிக்க வேண்டும் என்றுதான் உனக்காக உன் தாய் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. ஆனால் நீ இதையெல்லாம் அலட்சியப்படுத்திவிட்டு நீ இது ஒரு வாக்கா என்று என்னை தள்ளிவிட்டு சென்று விடுகின்றாயே, நான் என்ன செய்ய முடியும் சொல் என் தங்கமே. எதையும் காது கொடுத்து கேட்டு நீ உன் வாழ்க்கையில் கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்துவிட வேண்டும் என்றுதானே உன் தாய் இவ்வளவு மணி நேரமாக உன்னை பார்த்து இவ்வளவு விளக்கமாக விரிவாகவும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது கூடவா அவர்கள் யார் என்று தெரியவில்லை? யாரையும் நம்பாதே. உனக்கு சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்கள் கிடையாது என் குழந்தையே. உன் தாய் உனக்கு நடப்பதையெல்லாம் பார்த்துவிட்டுதான் உன்னிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே. உன் துரோகிகளை நீ மன்னித்து விடாதே. உன் கண்ணில் சீக்கிரமாக அகப்படுத்தப் போகின்றேன். அவர்களை மன்னித்து மட்டும் விடாதே என் குழந்தையே. நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டே இருக்கின்றேன். நீயும் என்னை நம்புவ என்று எனக்கு நன்றாக தெரியும் என் குழந்தையே. எதிலும் எப்பொழுதும் உன்னை காத்து கொண்டிருப்பதே இந்த தாயின் கடமையாகும். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். எந்த விஷயம் எந்த காரியம் ஆரம்பிக்கும் முன்னரும் எனது அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றென்றும் இருக்கும் என் குழந்தையே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் சிந்தா காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் தக்ஷணா காளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.